Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா ஆஃபீஸ்ல இருக்காங்க. அப்ப நிலாவுக்கு பார்த்தா நிலாவோடைய அம்மா தேன் கிட்ட இருந்து ஃபோன் வருது. என்ன அம்மா ஃபோன் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் பார்த்தா ஃபோன் அட்டன் பண்றாங்க. ஹலோ சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ஏன் நிலா நான் ஃபோன் பண்ணாதான் என்கிட்ட பேசணுமே உனக்கு தோணுமா? கொஞ்சம் கூட அம்மா பாசமே உனக்கு இல்லையாடி? நான் அப்படி என்ன தாண்டி பண்ணேன்? நான் ஃபோன் பண்ணலைன்னா நீ ஃபோனே பண்ண மாட்டேங்கிற. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவை, மாசத்துக்கு ஒரு தடவை நான் உன்னைய எப்ப வந்து அந்த ரெஸ்டாரண்ட்ல பார்த்தேன், உன்னுடைய விவாகரத்து விஷயமா பேச வரையில உன்கிட்ட நான் பேசினது. அதுக்கப்புறம் தீபாவளி முடிஞ்சு எம்புட்டோம் நல்ல நாள் பெரிய நாளா வந்துட்டு போச்சு, உன் பிறந்த நாள் கூட வந்துச்சு, ஒரு வார்த்தைக்கு கூட எனக்கு ஃபோன் பண்ணணும் உனக்கு தோணாதாடி அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொல்லவும், ஐயோம்மா நான் ஆஃபீஸ்ல இருக்கேன் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், அதானே சரி எனக்கு நீ ஒரு உதவி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொல்லவும், உதவியா என்ன உதவிமா அப்படின்னு சொல்லி நிலா கேக்குறாங்க. அது வந்துடி உன்னுடைய சித்தி பொண்ணு சென்னையில தான் இருக்கா அப்படின்னு சொல்லி தேனு சொல்லவும், சித்தி பொண்ணா எந்த சித்தி பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க. அடி என்னுடைய தங்கச்சி பொண்ணு, என் தங்கச்சியாவது உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொல்லவும், யாரு பங்கஜ சித்தியா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் கேக்குறாங்க. ஆமா பங்கஜ சித்தியே தான், பங்கஜ சித்தியோடைய பொண்ணு நீ பார்த்ததுல சின்ன பிள்ளையில பாத்திருப்ப, நம்ம வீட்டுக்கு சின்ன பிள்ளையில அப்ப கூட்டிட்டு வந்தா, அதுக்கப்புறம் அவ ஸ்கூல் படிச்சு காலேஜ்ன்னு சொல்லிட்டு அந்த அந்த நம்ம வீட்டுக்கு வர்றதே கிடையாது. இப்ப சென்னையில தான் தங்கி படிச்சுக்கிட்டு இருக்கா. திருவண்ணாமலையில தான் நான் சித்தி இருக்காங்க. சென்னையில அவ ஃப்ரெண்டு கூட சேர்ந்து வீடு எடுத்து தனியா தங்கி படிச்சுக்கிட்டு இருக்காளாம். இப்ப அங்க ஒரு பிரச்சனை ஆயிருச்சாம், நீ தாண்டி அதை என்ன ஏதுன்னு பாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தேனு சொல்லவும், என்ன பிரச்சனை ஆமா அந்த பொண்ணு பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலா கேக்குறாங்க. என்னடி என்னடி அவ பேரை கூட மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி தேனு கேட்கவும், மா சின்ன பிள்ளையில பார்த்தது, எனக்கு பேரும் ஞாபகம் இல்ல முகமும் ஞாபகம் இல்ல, எனக்கு அந்த பொண்ணோடைய போட்டோ அனுப்புங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, ஆமா அந்த பொண்ணுடைய பேர் என்ன முதல்ல அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், அந்த பொண்ணு பேரு காயத்ரிடி, இன்னைக்கு வீட்டுக்கு சித்தி வந்திருந்தா, ரொம்ப அழுது புலம்பிக்கிட்டு இருந்தா, ஏதோ காயத்ரி படிக்கிற காலேஜ்ல ஏதோ பிரச்சனையா, அந்த பொண்ணு ஏதோ தினமும் சாப்பிட்றது இல்லையா தூங்குறது இல்லையா அழுதுகிட்டே இருக்காளாம். காயத்ரியோடைய ஃப்ரெண்டு கிட்ட இருந்து பங்கஜத்துக்கு ஃபோன் வந்திருக்கு. பங்கஜம் என்ன ஏதுன்னு பதறி போய் கிடந்தா. அப்புறம்தான் எனக்கு தோணுச்சு, நீ தான் சென்னையில இருக்கியே, நீ போய் என்ன ஏதுன்னு ஒரு எட்டு பாத்துக்க, நான் அவகிட்ட சொன்னேன் நிலாவும் இந்த மாதிரி சென்னையில தான் இருக்கா, நான் போய் என்ன ஏதுன்னு பார்க்க சொல்றேன் அப்படின்னு சொல்லி நான் தான் சித்தி கிட்ட சொல்லியிருக்கேன், எனக்காக ஒரு தடவை போய் பாரு நிலா அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொல்லவும், சரிம்மா நீங்க அட்ரஸ் கொடுங்க, அதே மாதிரி போட்டோ ஏதாவது இருந்தா எனக்கு அனுப்புங்க, எனக்கு அந்த பொண்ணோடைய முகம் சரியா ஞாபகம் இல்ல, சின்ன பிள்ளையில பார்த்ததுல இப்ப எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது, எனக்கு நீங்க போட்டோ அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், சரின்னு சொல்லிட்டு தேனு சொல்றாங்க. நான் உனக்கு இப்பயே வாட்ஸ்அப்ல அனுப்புறேன் நிலா அப்படின்னு சொல்லி தேனு சொல்றாங்க. சரிம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், தெரியலடி என்ன பிரச்சனைன்னு தெரியல, நீ போய் அவ சின்ன பொண்ணு தானே காலேஜ் தான் படிச்சுக்கிட்டு இருக்கா, நீ போய் என்ன ஏதுன்னு அவகிட்ட விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்லி தேனு சொல்லவும், சரிம்மா நான் போய் பார்க்குறேன், எனக்கு நீங்கள் ஃபோட்டோ அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நிலாவும் சொல்லவும், சரி நிலா இப்பே நான் உனக்கு அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேனும் பார்த்தா ஃபோனை வச்சிடறாங்க. கொஞ்ச நேரத்திலே பார்த்தா வாட்ஸ்அப்பில் தேனு ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்ததும் நிலாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. பார்த்தா அது வேற யாரும் இல்லை, சோழனோடைய ஆளு காயத்ரி தான். காயத்ரி, இந்த காயத்ரியா? நான் காயத்ரின்னதும் ஏதோ காயத்ரி, இந்த பொண்ணு தானா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. சித்தி பொண்ணுன்னா எனக்கு தங்கச்சியாச்சே அப்படின்னு சொல்லி நிலா அந்த போட்டோவை அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப சோழனுடைய விஷயம்தான் பிரச்சனையா இருக்குமோ? அந்த பொண்ணு இப்ப சோழன் விஷயம் எல்லா உண்மையும் தெரிஞ்சதுனால அதனாலதான் இப்ப பிரச்சனை அந்த பொண்ணுடைய வீட்டு விஷயமா போயிருக்கோ, போச்சு போச்சு, என்ன ஏதாவது பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நிலா காயத்ரியை பார்க்க வீட்டுக்கு போறாங்க. அங்கே காயத்ரி வீட்டுல பார்த்தா காயத்ரியுடைய ஃப்ரெண்டெல்லாம் இருக்காங்க. யார் நீங்க, என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியோடைய ஃப்ரெண்டு கேட்கவும், நான் காயத்ரியை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், காயத்ரி உள்ளதான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியோடைய ஃப்ரெண்டும் பார்த்தா நிலாவை கூட்டிட்டு போறாங்க. இங்க காயத்ரி பார்த்துட்டு, எதுக்கு வந்தீங்க, சோழன் எதுவும் சொல்லிவிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே பார்த்தா காயத்ரி கேட்கவும், இங்க பாரு காயத்ரி, நான் அதுக்காகலாம் வரல, நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், என்ன பேசணும் என்கிட்ட அப்படின்னு சொல்லி காயத்ரி கேட்கறாங்க. இங்க பாரு காயத்ரி, உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும். சோழனுடைய மனைவி நான் தான், எனக்கும் சோழனுக்கும் தான் கல்யாணம் ஆச்சு. நாங்க ரெண்டு பேரும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். உனக்கு இன்னும் நான் தெளிவா சொல்லணும்னா நாங்க ரெண்டு பேரும் விவாகரத்துக்கும் அப்ளை பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள்ல எங்களுக்கு விவாகரத்து கிடைச்சிரும். விவாகரத்து கிடைச்சதுக்கு அப்புறம் சோழன் உண்மையிலே உன்னை விரும்புறாருன்னா, சோழன் உண்மையிலே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறணும்னு ஆசைப்பட்டார்னா நீ தாராளமா சோழனை கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி உனக்கு இப்ப அதுக்கான வயசு கிடையாது. நீ காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்க, இன்னும் காலேஜ் கூட நீ முடிக்கல. காலேஜ நல்லா படிச்சு முடி. இன்னும் அதுக்கு மேல படிக்கிறாந்தா படி, அதுக்கப்புறம் ஒரு ஜாப்புக்கு போ, நல்ல ஜாப்ல போயிட்டு கை நிறைய சம்பாரி, உன்னுடைய சொந்த கால்ல நில்லு, உன்னுடைய அம்மா அப்பாவை நல்லா பாத்துக்க. இப்படி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அதை விட்டுட்டு சும்மா ஒரு ரெண்டு நாள்ல பார்த்து பேசி என்ன சோழனை உனக்கு ஒரு ரெண்டு மூணு நாளா தெரியுமா? ரெண்டு மூணு நாள்ல தெரிஞ்சதுல அவரை பத்தி நீ என்ன புரிஞ்சிருப்ப? அவர் என்னென்ன பேசுவாருன்னு தெரியுமா? எங்கெங்க எப்படி எல்லாம் நடந்துக்குவாருன்னு தெரியுமா? அவருக்கு பிடிச்சது பிடிக்காதுன்னு இப்படி ஏதாவது உனக்கு தெரியுமா? சும்மா ஒரு ரெண்டு மூணு நாள் பேசி பார்த்து அதுக்கே இவ்வளவு அழுதுகிட்டு தூங்காம சாப்பிடாம இருக்கியே, என்ன காயத்ரி நீ அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா இங்க காயத்ரிக்கு அட்வைஸ் பண்ணவும், சரிங்க எனக்கு புரியுது நீங்க சொல்றதெல்லாம் அப்படின்னு சொல்லி காயத்ரி சொல்லவும், இங்க பாரு காயத்ரி, நான் இன்னொரு விஷயமாவும் வந்தேன். உன்னுடைய அம்மா பேரு பங்கஜம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ஆமா பங்கஜம் தான், நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், நீங்க இப்பதானே சொன்னீங்க சோழனுடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி சொல்லவும், நான் சோழனுடைய மனைவி மட்டும் இல்ல, எங்க அப்பா பேரு மனோகர், எங்க அம்மா பேரு தேனு, அதாவது உங்க அம்மாவுடைய அக்கா தான் தேனு.
எங்க அம்மாவுடைய தங்கச்சி பொண்ணு தான் நீ, அதாவது நீ எனக்கு ஒரு முறையில தங்கச்சி, என்னுடைய தங்கச்சி நீ அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், நிலா நிலா அக்காவா நீங்க? உங்களை நான் சின்ன குழந்தையில பார்த்தது, அதுக்கப்புறம் நான் உங்களை பார்க்கவே இல்லை, நிலா அக்காவா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி சொல்லவும், ஆமா காயத்ரி, உங்க அம்மா அங்க வீட்டுல போய் ரொம்ப அழுதுருக்காங்க, உன்னை நினைச்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்களாம். அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி காயத்ரி போய் விசாரி என்ன ஏதுன்னு கேளுன்னு என்கிட்ட சொன்னாங்க. நான் காயத்ரினதும் வேற ஏதோ பொண்ணுன்னு நினைச்சேன், ஆனா அம்மா போட்டோ அனுப்புனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நீ தான் அந்த காயத்ரின்னு. உன் போட்டோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே புரிய வந்துச்சு நீ சோழன் விஷயமா தான் ஏதோ பிரச்சனை ஆயிருக்குன்னு. இங்க பாரு காயத்ரி, சோழனெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு முதல்ல படிப்புல கவனம் செலுத்து. உன்னுடைய வயசு படிக்கிறதுக்கான வயசு, அதுல மட்டும் உன் கவனம் இருந்தா போதும். அவரு உன்னைய காட்டிலும் ஏழு எட்டு வயசு மூத்தவர், அவருக்கும் உனக்கும் கொஞ்சம் கூட செட்டே ஆகாது, அவருக்கும் உனக்கும் எதுலையுமே ஒத்து போகாது. அவர் யோசிக்கிற விதம் வேற, உன்னுடைய ஆட்டிடியூடே டோட்டலா வேற. இப்படி இருக்கையில நீ அவரை போய் காதலிச்சு கல்யாணம் பண்ணி உனக்கு இப்ப அதை பத்தி தெரியாது, ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் அதுல இருக்கிற ஏகப்பட்ட பிரச்சனைகள் தெரிய வரும். ஏண்டா இவரையா போய் கல்யாணம் பண்ணோன்னு யோசிக்கிற நிலைமை கூட வரும். இதெல்லாம் தேவையா? இங்க பாரு, நீ படிச்ச பொண்ணு தானே, கொஞ்சம் உட்காந்து பொறுமையா யோசி, இது நமக்கு சரிப்பட்டு வருமா வராதான்னு கொஞ்சம் கவனமா யோசி. அதுக்கப்புறமா உங்க அம்மா அப்பா பத்தியும் யோசி. உங்க அம்மா அப்பா உன் மேல இருக்கிற நம்பிக்கையினால தானே உன்னைய இங்க வீடு எடுத்து தனியா படிக்க அலோவ் பண்ணிருக்காங்க. அவங்களுக்காவது அவங்க மேல இருக்கிற ஒரு மதிப்பு மரியாதைக்காவது சோழனை தூக்கி எறிஞ்சிட்டு படிப்புல கவனம் செலுத்த அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா காயத்ரிக்கு அட்வைஸ் மலையா பொழியவும், காயத்ரியும் பார்த்தா சரி சரின்னு கேட்டுட்டு மண்டைய மண்டைய ஆட்டுது. நான் சொல்றத நீ கேப்பேன்ற நம்பிக்கையில நான் இங்க இருந்து போறேன், நீ உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி எந்த பிரச்சனையும் இல்லம்மா, நான் இங்க நல்லா தான் இருக்கேன், நான் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்க அம்மாவுக்கு நீ ஃபோன் பண்ணி பேசணும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் பார்த்தா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நிலா மனசுக்குள்ள பார்த்தா ஓடிக்கிட்டே இருக்கு, என்னடா அங்கே சுத்தி இங்கே சுத்தி கடைசியில இவளே பார்த்தா நமக்கு தங்கச்சியா வந்து நிக்கிறா அப்படின்னு சொல்லி நிலா அதை யோசிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க.